ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த hema committee மலையாள திரை உலகையே பயங்கரமா ஆட்டி படைச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த சமயத்துல ராதிகா சரத்குமார் சொன்ன விஷயம் இன்னும் பயங்கரமான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திச்சுன்னு தான் சொல்லணும். மலையாளத்துல மட்டும் இல்ல, தமிழ்லுமே இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் then கேரவன்ல வந்துட்டு கேமரா வச்சு நடிகைகள் உடைமாற்றும் விஷயத்த கூட மலையாள நடிகைகள் பார்த்ததா, அதை ஷூட்டிங்ல நானும் பார்த்தேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் என்ன மேட்ருனா, எதுக்கு ஏன் அவங்களோட பேரை சொல்ல மாட்டாங்கன்றான்னு தெரியல. அந்த நடிகைகள் பேரை கொஞ்சம் போல்டாக சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு. சரி, இன்னொரு மேட்ரு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த hema committee பற்றியும் மலையாளத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிலவி வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பற்றியும் விமான நிலையத்தில் பத்திரிகை நிருபர்கள் ரஜினி கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ரஜினி அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க எனக்கு hema committee பற்றிலாம் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆக்சுவலி இது நம்ம எதிர்பார்த்தது தான். சரிங்க, சென்னையில் நடக்கிற எஃப் ஒன் ரேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ ராதிகா சரத்குமார் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் hema committee பற்றி கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரியாதுன்னு சொன்னது தவறாக எனக்கு தெரியுது. எதுக்காக பெரிய நடிகர்கள்லாம் இதை பத்தி பேசவே மாட்றாங்க? பெண்கள் தான் இதை பத்தி முன்னிறுத்தி கொண்டு வரணுமா? பெரிய நடிகர்களும் பெரிய நடிகர்களும் இதை பத்தி பேசினா எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும், எங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஏன் நடிகர்கள் இதை பண்ண மாட்றாங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனா ரஜினி பேசினதை பத்தி எதிர்கருத்து தெரிவித்திருக்காங்க. இவர் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இதை பத்தி கருத்து சொல்லவே தயங்குறாங்க. அது இன்னும் பல சந்தேகத்தை மக்களுக்கு கொடுத்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel ஐ சப்ஸ்கிரைப்.